காட்சியாய் இனமே எழு உரிமை பெறு. தமிழகத்தில் முதல் முறையாக இந்த காணொலி காட்சி வானத்திலே. இந்த மாநாட்டினுடைய தலைப்பை பறைசாற்றும் இனமே எழு உரிமை பெறு. இனமே எழு உரிமை பெறு. ஆர்ப்பரிக்கும் உங்கள் ஆரவாரத்திற்கு இடையில் இதோ இனமே எழு உரிமை பெறு. திக்கெட்டும் இந்த ஒளி வெள்ளம், வானத்தில் இந்த ஒளி வெள்ளம் மாநாட்டின் தலைப்பை பறைசாற்றும் விதமாக இனமே எழு உரிமை பெறு. வன்னிய இனமே எழு, உன்னுடைய உரிமையை பெறு. சமூக நீதி காக்க ஒற்றுமையாக கூடி வந்திருக்கும் வன்னிய இனமே, உன் உரிமையை பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் உரிமை இதோ மாமல்லபுரம் கற்கோவில். அடுத்தது மாமல்லபுரம் கற்கோயில். மாமல்லபுரம் கற்கோவில். சித்திரை பெருவிழா முழுநிலவு மாநாடு எங்கே நடக்குது? பல்லவ வம்சத்தின் அடையாளம் மாமல்லபுரம் கற்கோயில். மாமல்லபுரம் கற்கோயில் சிலு சிலுவென குளிரடிக்கும் அழகான கடற்கரையை மேலும் அழகாக்கும், காலத்தை வென்று நமது அடையாளங்களில் ஒன்றாக நிற்கும் வன்னியகுல சத்திரியன் பல்லவ பேரரசர் மாமல்லனின் மாமல்லபுரம் திடலில் தோன்றும் கற்கோவில். சித்திரை முழுநிலவுடன் மாமல்லபுரம் கற்கோவில். வீரவன்னிய மகாராஜா இதோ தோன்றுகிறார். வீரவன்னிய மகாராஜா சத்திரிய தர்மத்தினை நிலைநாட்ட ஜம்பு மகாரிஷியின் வேள்வியில் உதித்த ருத்ரவன்னிய மகாராஜா தோன்றுகிறார். இதோ தோன்றுகிறார் ருத்ரவன்னிய மகாராஜா. இந்த ஒளி வெள்ளத்தில் வாளுடன் வெள்ளை குதிரையுடன் தோன்றும் இதோ வீரவன்னிய மகாராஜாவின் வீரம் செறிந்த தோற்றம். இது தெரியும்.